வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நம்ம இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரெண்டு வீட்டுக்கு நடுவில் தெரியுது பாருங்கள், இந்த காலி இடம் தானுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்குதுங்க, அப்பார்ட்மெண்ட்டும் இருக்குதுங்க, லைன் வீடுகளும் இருக்குது. இந்த இடம் வந்துங்க லைன் வீடு கட்டுறதுக்கு ஏற்ற இடங்க இது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு லைன் வீடுங்க, தார்ஸ் வீடு லைன் வீடுங்க, நிறைய வீடு இருக்குது. நீங்களே பார்க்குறீங்க. மொத்தம் வந்துங்க 6.75 சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. தெற்கு பார்த்த மாதிரி இருக்குது. இந்த வீடு அந்த ஓட்டு வீடு ஒட்டியே வந்துடுதுங்க. அத்து ஆரம்பிக்குதுங்க. அந்த லாஸ்ட்டை வந்து அந்த செவுரு வரைக்குமே வந்துடும். இந்த லாஸ்ட்டுங்க அங்கே செவுரு தெரியுது பாருங்கள், ஆலோ பிளாக் செவுருங்க, அது வரைக்குமே வந்துடும். இந்த ஸ்கொயராக இருக்குதுங்க இந்த பூமி. மொத்தம் வந்து 6.75 சென்ட்டுங்க. தெற்கு பார்த்த மாதிரிங்க, தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. லைன் வீடு கட்டுறதுக்கு ஏற்ற இடங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம். அந்த லைன் வீடு தெரியுது பாருங்கள், அது வரைக்குமே வந்துடும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, காங்கேயம் ரோடு, சிட்கோங்க. சிட்கோ மெயின் கேட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் வந்துங்க அமைஞ்சிருக்குது. இது ஃபுல்லாக வந்துடுங்க. வீடு லைன் வீடுன்னு கட்டினா குறைஞ்சபட்சங்க 15 வீடுலேருந்து 20 வீடு வரைக்குமே வந்துங்க இதில் வந்து தாராளமாக கட்டலாம்.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.